ரிசர்வ் வங்கியின் சேமிப்பு கணக்கு விதிகள். வங்கிக் கணக்கு வைத்திருப்பது என்பது அனைவருக்கும் அவசியமாகிவிட்டது. அது மிகவும் நல்ல விஷயமும் கூட. இந்தியாவில் பெரும்பாலான மக்களுக்கு வங்கியில் சேமிப்பு கணக்கு உள்ளது. ஏனெனில் வங்கியில் வைக்கப்படும் பணம் பாதுகாப்பானதாக கருதப்படுகிறது. வேலை செய்யும் நிபுணராக இருந்தாலும் சரி, மாணவராக இருந்தாலும் சரி, தொழிலதிபராக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவருக்கும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட சேமிப்பு கணக்குகள் உள்ளன. சேமிப்பு கணக்குகளில் எவ்வளவு பணத்தை டெபாசிட் செய்யலாம் என்பது குறித்த விதி உங்களுக்கு தெரியுமா? நாம் அவ்வப்போது பணத்தை கணக்கில் டெபாசிட் செய்கிறோம். ஆனால் ரிசர்வ் வங்கி மற்றும் வருமான வரியின் சில முக்கியமான விதிகளைப் பற்றி பலருக்கு தெரியாமல்தான் உள்ளது. நீங்கள் அதிக அளவில் டெபாசிட் செய்யும் போது அதன் விளைவாக வருமான வரி நோட்டீஸ் வரக்கூடும். சேமிப்பு கணக்கில் அடிக்கடி அதிக அளவில் பணம் டெபாசிட் செய்யப்படுவது வருமான வரித்துறையின் கவனத்தை ஈர்க்கக்கூடும் என்பதை நினைவில் கொள்ளவும். ரிசர்வ் வங்கியின் பரிந்துரைக்கப்பட்ட வரம்புகள் மற்றும் தொடர்புடைய வரி விதிகளை அறிந்து கொள்வது சிக்கல் அல்லது அபராதத்தை தவிர்க்க உதவும். எனவே சேமிப்பு கணக்கு தொடர்பான முக்கியமான விதிகளை தெரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். இந்திய ரிசர்வ் வங்கியும் RBI வருமான வரித்துறையும் அதிக மதிப்புள்ள பரிவர்த்தனைகளை கண்காணித்து வருகின்றன. ஒரு நிதியாண்டில் உங்கள் சேமிப்பு கணக்கில் 10 ரூபாய் லட்சத்திற்கு மேல் ரொக்கமாக டெபாசிட் செய்யப்பட்டால், உங்கள் வங்கி வருடாந்திர தகவல் அறிக்கையின் AIR கீழ் வரி அதிகாரிகளிடம் அதை புகாரளிக்க வேண்டும். இதற்காக உங்களுக்கு வரி விதிக்கப்படும் என்று அர்த்தமல்ல. ஆனால் பரிவர்த்தனை உங்கள் அறிவிக்கப்பட்ட வருமானத்தை விட அதிகமாக இருந்தால் அது விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம். நடப்பு கணக்கில் பணத்தை டெபாசிட் செய்வதற்கான வரம்பு அதிகமாக உள்ளது என்பதை நினைவில் கொள்ளவும். ஒரு நடப்பு கணக்கில் ஒரு நிதியாண்டில் 50 லட்சம் ரூபாய் வரை டெபாசிட் செய்யலாம். ஒரு நபர் ஒரே பரிவர்த்தனையில் 50,000 ரூபாய் அல்லது அதற்கு மேல் பணத்தை டெபாசிட் செய்தால் பான் எண், நிரந்தர கணக்கு எண் அவசியம்.